பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. இஸ்ரவேல் வம்சத்தாரே அப்படின்னு சொல்லி அவர் அழைக்கிறார். யூதா வம்சத்தாரேன்னு அழைத்தார்ல, துதியின் மக்களை அழைச்சார். இப்போ இஸ்ரவேல் வம்சத்தாரே அப்படின்னு, இஸ்ரவேல் வம்சத்தார்னு யார்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அவருக்கு பிரியமான ஜனம். இஸ்ரவேல் வம்சத்தை தெரிந்து கொண்டார். யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன்னு சொன்னார்ல, யாக்கோபு தான் இஸ்ரவேல். அவன் ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டுவான், ஆண்டவரை முன்னிலைமையாக நிறுத்தி போவான், அவரையே தனக்கு பிரியமாக தெரிந்து அவரை பிரியப்படுத்துவான். எப்படி ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்தார், அதே போல் யாக்கோபுடைய பலியை அவர் விரும்புகிறார். காரணம், யாக்கோபு ஒரு எத்தன் தான், ஏமாற்றுக்காரன் தான். ஆனாலும் கூட கர்த்தர் அவனை என்ன செய்ய நேசிக்கிறார். அவனை சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமான்னு சொன்ன வார்த்தைப்படி யாக்கோபு சின்னவன் தான். ஆனால் கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டு அவனை இஸ்ரவேலாக என்ன செய்ய உயர்த்துகிறார். இஸ்ரவேல் என்று சொல்லி அவனுடைய பெயரை மாற்றுகிறார். இஸ்ரவேல் ஜனத்துக்கே அதிபதியாக அவரை கொண்டு வர்றாரு. அப்போது நம்ம இஸ்ரவேல் அப்படின்னாலே இஸ்ரவேல் வம்சத்தாரே அப்படின்னாலும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே. இஸ்ரவேல் என் சேஷ்ட புத்திரன், இஸ்ரவேல் என் ஜனம், இஸ்ரவேல் எனக்கு பிரியமான ஜனம் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலை தனக்காக தெரிந்து கொண்டார். நான் என்னுடைய ஜனங்களை நான் சிநேகித்தேன், ஆனால் அவர்களோ என்னை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொல்லுவார். அதுபோல் இஸ்ரவேல் வம்சம் எப்படி வந்ததுன்னா, யாக்கோபுடைய வம்சம் தான் இஸ்ரவேலுடைய வம்சம். யாக்கோபை ஆண்டவர் தெரிந்தெடுத்து ஊளையிடுதலும் அவாந்தர வெளியிலும் உள்ள அவனை கண்டுபிடித்து அவனை உணர்த்தி அவனை கண்மணியை போல சேர்த்து கொண்டார். அந்த யாக்கோபுடைய சந்ததி இந்த இஸ்ரவேல் என்ற சந்ததி. நாமும் விசுவாசத்தினால் இஸ்ரவேல் சந்ததியாக இருக்கிறோம். ஆனால் நாம் களி கூர்ந்து மகிழ்வோம். நம்மையும் அவர் தெரிந்து கொண்டாரே. ஆமென்.